வணக்கம். வாராகி தாள் சரணம், குருவே துணை. Sri kuberun TV நேயர்களே, உங்களுக்கான வைகாசி மாத பலன். மிதுன ராசி நேயர்களே, வழக்கமாக நான் சொல்கிறது தான், மகாலட்சுமி வந்து நம்ம கூப்பிடும் போதெல்லாம் வருவாங்க. ஆனால் சரஸ்வதி இருக்காங்க தெரியுமா, அறிவு சார்ந்த இடத்துல. சாபம் விட்டாங்கன்னா ஏழு ஜென்மத்துக்கு நமக்கு அறிவு இருக்காதாம். யார் சாபம் வாங்குறாங்களோ அவங்களுக்கு ஏழு ஜென்மத்துக்கு அறிவு இருக்காதாம். நமக்கு இல்லை, நம்ம சாபம் வாங்கலை, யார் சாபம் வாங்குறாங்களோ அவங்களுக்கு ஏழு ஜென்மத்திற்கு. அந்த மாதிரி ஒரு சாபமே முடியும் தருணமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்க போகிறது. பெரும்பாலும் மிதுன ராசி நேயர்கள் சூரியனை விட்டு ரொம்ப தூரம் பிரிஞ்சு இருக்க மாட்டாங்க. ஏன்னா சூரியனோட அந்த வாகனம் இருக்கு இல்லையா, குதிரை வாகனம், அதை ஓட்டுறவர் வந்து புத பகவான் தான். அதனால் புத பகவானுக்கும் சரி சுக்கிரனுக்கும் சரி பெரிதாக அஸ்தங்கங்கள் நாங்கள் எடுத்துக்கொள்ள மாட்டோம். அப்படியே அஸ்தங்கம் ஆனால் என்ன, புத பகவானோட வேலையும் சேர்த்து சூரியன் பண்ண போகிறாரு. முதல்ல இந்த மறைவு ஸ்தானம் யாருக்கெல்லாம் சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா பாபருக்கு சிறப்பு, அதே சமயம் புதனுக்கு மிகச்சிறப்பு. மறைந்த புதன் நிறைந்த கல்வி, மறைந்த புதன் நிறைந்த தனம். ஏன் அப்படின்னா மறைப்பொருள் ஆராய்ச்சி அறிவு அப்படிங்கிற இடத்துல புதன் மறைஞ்சிட்டாரு, அஸ்தங்கம் ஆயிட்டாரு, சூரியனோட இருக்காரு அப்படின்னாலே அங்கே அவங்க பெருமளவு ஆராய்ச்சி படிப்பில் முன்னேறி அதிசயங்களை காட்ட போகிறாங்கன்னு அர்த்தம். ஏன் இதை இவ்வளோ விரிவாக சொல்கிறாங்க அப்படின்னா, வைகாசி மாதம் உங்களது ராசிக்குரிய பு புதன் முதல்ல கொஞ்சம் மறைஞ்சும் பின்னாடி சூரியனோட இணைஞ்சும் இருக்க போகிறாரு. அப்போது இந்த புதன் இருக்கார் இல்லையா, சூரியனோட சேரும் பொழுதெல்லாம் புதத்தியாய யோகம்னு ஒன்று வராங்க. அறிவு சார்ந்த யோகம் அது. அறிவு சார்ந்த யோகத்தில் உயர்கல்வி படிக்கலாம், பட்டம் பெறலாம், கௌரவம் பெறலாம், கின்னஸ் ரெக்கார்டு வரைக்கும் போகும். இந்த ஆடிட்டிங், அக்கௌண்டிங் இதெல்லாம் டிப் ஆஃப் the ஃபிங்கரில் வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் இந்த இணைவு இருக்க வேண்டும். புதனும் சூரியனும் இணைந்து இருக்க வேண்டும்.
அப்போ இந்த நுண்ணறிவில் வந்து தலைமையில் இருக்கிறாங்க இல்லையா, பிரின்ஸ்பாலாக இருக்கிறாங்க, ஹெச்ஓடியாக இருக்கிறாங்க, மேத் மேக்ஸில் வந்து ஒரு ஹெச்ஓடியாக இருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா புதனோட சூரியனோட இணைவு முக்கியம். அப்படிப்பட்ட இணைவும் ஒரு மறைந்த இடத்துல இருந்து பெறக்கூடிய விஷயமும் புதனால் இந்த மாதம் உங்களுக்கு உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. அப்போது கம்யூனிகேஷனில் இருக்கிறவங்க, அதில் சர்வைல் பண்ணுறவங்கெல்லாம் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பாக இருக்க போகுது. நல்ல பணம் வரப்போகுது. யூடியூபராக இருந்தீங்கன்னா இந்த டைம் மிதுன ராசிக்கு வியூவர்ஸ்லேருந்து சப்ஸ்கிரிப்ஷன் வரைக்கும் அதிகமாக கிடைக்கும். நல்லா நோட் பண்ணி பாருங்கள். அதே சமயம் மிதுன ராசி தொழில்நுட்ப ரீதியாக ஒரு காரியத்தை முன்னிறுத்தும் பொழுது அதில் தலைமை பொறுப்பு நிச்சயம். ஒரு டைரக்டருக்கு சூரியன் புதன் ஒரு ஃபிலிம் டைரக்டருக்காகட்டும், ஒரு கம்யூனிட்டி அப்படின்னு ஒரு விஷயம், ஒரு எக்ஸாம்பிள் கம்யூனிட்டிங்கிற வேர்டு எங்கெல்லாம் வருதோ அதற்குரிய தலைமை பொறுப்பாகட்டும், இவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் சிறப்பாக ஒரு விருந்து காத்திருக்கிறது. அறிவு சார்ந்த விருது. எப்படின்னா இது வரைக்கும் புலப்படாமல் இருந்தால் எப்படி இதை பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிற கொஸ்டினுக்கு ஆற்றல் வந்து அதோட டேலண்ட்டாக இதை இப்படி பண்ணால் என்னன்னு மாற்றி அமைத்து உங்களோட டேலண்ட்டை நீங்கள் நிரூபிச்சுக்க போகிறீங்க. அந்த அளவுக்கு இந்த Vaikasi month அறிவும் அறிவு சார்ந்த இடத்துலையும், கௌரவம் கௌரவம் சார்ந்த இடத்துலையும், தந்தையார் சார்ந்த இடத்துலையும் பெரும் யோகத்தை கொடுக்க போகுது. அப்போது ஐந்தாம் இடம் வலுப்பெறப்போகிறது, நான்காம் இடம் ஆக்டிவேட் ஆக போகுது, ஆறாம் இடம் ஆக்டிவேட் ஆக போகுது, பதினொன்று பன்னெண்டாவது இடம் ஆக்டிவேட் ஆக போகுது. அப்போ லாபஸ்தானத்துக்கு ஆக்டிவேஷன் இருக்கு, வேலை வாய்ப்புக்கு ஆக்டிவேஷன் இருக்கு, புத்திர பாக்கியத்துக்கு ஆக்டிவேஷன் இருக்கு, ராசிநாதனுக்கும் ஆக்டிவேஷன் இருக்கு. அப்போ மூன்றாம் இடமான மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்துக்கு உரிய சூரிய பகவானுக்கும் இங்கே ஒரு பொறுப்பு இருக்கிறதுனால முயற்சி ஸ்தானமும் ஆக்டிவேட் ஆகுது. அப்போது சினிமா துறையில் இருந்தீங்கன்னா வெற்றி உங்களுக்கு, சினிமா துறையில் முயற்சிங்கன்னா வெற்றி உங்களுக்கு. இந்த மாதிரி தருணத்துலலாம் நீங்கள் என்ன பண்ணிக்கணும், சற்று நிதானமாக செயல்பட வேண்டும். ஓடிக்கிட்டே இருக்கக்கூடாது.
உங்கள் லட்சியம் வந்து அந்த கோலை அடைவதற்காக கண்டிப்பாக இருக்க வேண்டும். அதில் மாற்று கருத்து கிடையாதுங்க. ஆனால் அதற்காக அள்ளும் பகலும் யோசிக்காமல் செய்யாமல் கையில் இருக்க காசெல்லாம் கொடுத்து அடமானம் வச்செல்லாம் கொடுத்து பிள்ளைக்கு செய்ய வேண்டிய இடத்துல எல்லாம் வந்து அடமானம் வச்சு பொருள் செலவு செய்து அப்படி இருக்கக்கூடாது. உழைப்பும் ஆற்றலும் உழைப்பு சார்ந்த அறிவு சார்ந்த விஷயத்திற்கு உங்கள் நேரத்தை முதலீடு பண்ணும். முதலீடு வந்து உங்கள் நேரமே, உங்கள் ஆராய்ச்சியே, உங்கள் அறிவே தவிர பணம் சார்ந்து இந்த மாதம் நீங்கள் முதலீடு பண்ணி ஜெயிச்சிடலான்னு மட்டும் இருக்கக்கூடாது. அதை தவறு. சொந்த தொழில், சொந்த உத்தியோகம், சொந்த உத்தியோகம் இல்லை, சொந்த தொழிலில் உத்தியோகம் பண்ணுறவங்க, அது எப்படி சொந்த தொழிலில் உத்தியோகம்னா அப்பா கடை வச்சுருப்பார், சித்தப்பா கடை வச்சுருப்பாங்க, பாரம்பரிய தொழிலாக இருக்கும். அதில் வேலை பார்த்து சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பினை நீங்கள் வேலை அந்த மாதிரி வாய்ப்பில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. அப்போ அந்த மாதிரி அது சார்ந்த இடத்துல எல்லாம் வந்து லாபங்கள் வரும். எண்ணங்களை முதலீடு செய்ய வேண்டும். ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி எழுதி பாருங்கள், மனப்பாடம் பண்ணுங்க, திருப்பி பிளான் பண்ணுங்க, ஒப்பிட்டு பாருங்கள், ஆலோசனை கேளுங்க. காசை மட்டும் செலவு பண்ணாதீங்க. பண்ணிட்டீங்கன்னா அந்த நேரத்தில் இது ஒரு சூட்சம பரிகாரம். முயற்சியை எப்படி எடுத்துக்கலாம்னு சொல்கிறேன். காசு செலவு பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, மீளவே முடியாது. ஏன்னா என்னதான் இருந்தாலும் மிதுன ராசிக்கு இப்போ பாக்யஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கார், பத்தாம் இடத்துல குரு இருக்கார், தனக்காரகனை பார்க்குறாரு, எல்லாம் வச்சுக்குவோம். பத்தில் தனக்காரகன் இருக்கார் இல்லையா, அதனால தொழில் சார்ந்த விஷயத்துக்கு காசு போட்டு செலவு பண்ணாதீங்க. அங்கே தான் ஒரு அறிவை முன்னிறுத்தி நீங்கள் பார்க்கணும். அதே மாதிரி ஒரு பட்டம் கிடைப்பதற்கு, ஒரு சர்டிஃபிகேட் வாங்குவதற்கு, இந்த வாட்டி அந்த பட்டம் கைவர வருவதற்கான வாய்ப்புகள் கூப்பிட்டு உங்களுக்கு கொடுப்பாங்க. அம்மா உன் சர்டிஃபிகேட்டை நீ வாங்கிடு, உங்கள் சர்டிஃபிகேட்டு ரெடியாக இருக்குது, கொடுத்துடுங்க, வாங்கிட்டு போங்க அப்படிங்கிற அளவுக்கு உங்களை பிரதானமாக தலைமை பொறுப்பில் வைத்து பார்க்கக்கூடிய விஷயங்கள் நிறையாக இருக்கும். அதே மாதிரி மிதுனராசி நேயர்களுக்கு இந்த மாதம் Vaikasi month பொறுப்புகளை ஏற்று நடத்த உங்களுக்கு முன்னாடி உள்ள குருவோ தலைமை ஆசிரியரோ இல்லை ஒரு டிபார்ட்மெண்ட் லீடரோ டீம் லீடரோ தற்செயலாக விலகி இருப்பார், அந்த வேலையை கண்டினியூ பண்ணாமல் போயிருப்பார்.
அதற்கான வேலை வாய்ப்புகள், அந்த வேலைக்கு உங்களை உயர்த்தி பெருமைப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் மிதுன ராசி நேயர்களுக்கு நிறையாக இருக்குது. இந்த மாதம் நீங்கள் எதுக்குமே செலவு செய்யக்கூடாது. தன கட்டுப்பாடு முக்கியம். அதனால் செலவு செய்யாமல் சம்பாதிக்கிற வழியை பாருங்கள். கடன் நிவர்த்தி உண்டு, கடன் அடைப்படும் யோகம் உண்டு. அதனால் மிதுன ராசி நேயர்களுக்கு அமோகமான வாழ்க்கை. புத்தியை கூர்த்திட்டி செயல்படும் மட்டும். பணத்து பணத்தை வச்சோ பணத்தை முதன்மைப்படுத்தியோ எந்த விஷயமும் செய்யக்கூடாது. புத்தி நல்லா வேலை செய்யணும். நன்றி மிதுன ராசி நேயர்களே.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள்.